2026 தேர்தல் ஒரு மாறுபட்ட தேர்தலாக தான் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக திமுகவுடன் பயணம் செய்த கட்சிகள் ஒரு விமர்சனத்துக்குள்ளாகப்படுது.
இயங்காத அரசியல் கட்சிகள் எப்பொழுதுமே என்ன ஆகும்னா, தேர்தலுக்கு மட்டுமே வரக்கூடிய அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறது வந்து மக்கள் பெரிதாக அதை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி படபடப்பாகி படிச்சுக்கிட்டு இருக்கிற சில ஸ்டூடெண்ட்லாம் இருப்பான். அந்த படபடப்பே அவனை ஃபெயில் ஆக்கிரும். அது அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். நீங்கள் கேரளாவில் வேறு சில மாநிலங்கள்லாம் விஜய்க்கு கொஞ்சம் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதனால ஒரு தென்னிந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமையாக எதிர்காலத்தில், இந்த தேர்தலில் இல்லைனாலும் எதிர்காலத்தில் உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து விஜய்க்கு இருக்குங்கிறதுனால அது பாஜக பக்கம் போய்விடக்கூடாது, பாஜகவிற்கு பயன்பட்டு விடக்கூடாது என்பதை தடுக்கும் வண்ணமாக வந்து ராகுல் காந்தி ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையெல்லாம் வைத்துக்கொண்டு நிகழ்கால கூட்டணி கலைந்து விடும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது ஒரு கனவு நிலைப்பாடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 MP கொடுத்துருக்குறாங்க, அவங்க ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முதலில் முன்மொழிந்தது இவர் தான். பீகார்ல வந்து ஓட்டு திருட்டு நடக்குதுங்கிறதுக்கான பேரணியில வந்து ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்து கொள்கிறாங்க. அப்ப நல்லுறவு இருக்கிறது. பாஜக எதிர்ப்பில் உறுதி மிக்கதாக இருக்கக்கூடிய திமுகவை ஊசலாட்டத்தோடு ஒரு விசாரணைக்குள்ளே மாட்டிக்கொண்டு கிடக்கிற விஜயை நம்பி இதை பலி கொடுக்க மாட்டார். அரசனை நம்பி புருஷனை இழக்கிறது மாதிரியான செயல்களை காங்கிரஸ் தலைமை செய்யாது.
NRI Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு ராஜகம்பீரன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தல் ஒரு மாறுபட்ட தேர்தலாக தான் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக திமுகவுடன் பயணம் செய்த கட்சிகள் ஒரு விமர்சனத்துக்குள்ளாகப்படுது. இப்போது திருமாவளவன் சார்பாக ஆ. ராசா வெளியிட்ட அந்த அறிக்கையாக இருக்கட்டும், காங்கிரஸ் மீது ஒரு பெரிய புகைச்சல் உண்டாகியிருக்கு. என்ன நடக்குது காங்கிரஸ்குள்ள? காங்கிரஸ் ஒரு பக்கம் விஜய் ஆதரித்து பேசுகிறாங்க, மேல்மட்டம் வேற லெவலில் பேசுகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
விஜய் குறித்து தனிப்பட்ட கருத்து பேசுவது, கூட்டணி குறித்து ஆளாளுக்கு வந்து கம்பு சுத்துறது, ட்விட்டரில் வந்து எழுதுறது, எக்ஸாலத்திலே எழுதுவது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது. தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும். ஆளாளுக்கு கருத்து சொல்வதை உடனடியாக நிப்பாட்டி கொள்ளணும், உடனடியாக நிறுத்தி கொள்ளணும் என்று உத்தரவு போட்டாங்க. 70 புதிய மாவட்ட தலைவர்களை நியமிப்பது அப்படின்னு சொல்றதன் மூலமாக கட்சியை வந்து ஒரு புனரமைப்பு செய்ய வேண்டும், புதுப்பிக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்த கட்சி வந்து மிக மிக நீண்ட காலமாக, அதாவது ஓடிக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேர் நதி, ஒரு இடத்துல தண்ணி தேங்கி போயிருச்சுன்னா அது சாக்கடை ஆயிரும். இயங்காத அரசியல் கட்சிகள் எப்பொழுதுமே என்ன ஆகும்னா, தேர்தலுக்கு மட்டுமே வரக்கூடிய அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறது வந்து மக்கள் பெரிதாக அதை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி படபடப்பாகி படிச்சுக்கிட்டு இருக்கிற சில ஸ்டூடெண்ட்லாம் இருப்பான். அந்த படபடப்பே அவனை ஃபெயில் ஆக்கிரும். பல நாளாக படித்து அந்த நினைவில் தேக்கி வைத்து அவன் போய் தேர்வு மையத்தில் எழுதுனா தான் அவன் வந்து அதிகமான மார்க் பெற முடியும். அது அரசியல் கட்சிக்கும் பொருந்தும். அரசியல் என்பது நீங்கள் அன்றாட நிகழ்வு. மற்ற அரசியல் கட்சிக்கும் திமுக மாதிரி அதிமுக மாதிரி கட்சிகளுக்கு பண்ணி யோசிச்சு பாருங்க, 170 தொகுதிக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து வலம் வந்திருக்கிறார்.
அப்போ தொகுதி வாரியாக, மாவட்ட ரீதியாக, ஒன்றிய ரீதியாக தன்னுடைய கட்சிக்காரர்களை போய் பார்ப்பது, ஆதரவாளர்களை பார்ப்பது, பொதுமக்களை பார்ப்பது, பல குறைகளை வந்து கேட்பது அப்படின்னு இருந்தால் தான், மக்களோட உரையாடிக்கிட்டே இருந்தால் தான் அந்த கட்சி ஒரு வெகுஜன அமைப்பாக உயிரோடு இருக்க முடியும். ஒரு காலத்தில் 1967க்கு முன்பு வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்து கீழிறங்கியதற்கு பின்பு அது ஏன் உயிர் போட இல்லை? இப்போ நீங்கள் 1900, அதாவது எமர்ஜென்சிக்கு பின்பு 1980 காலகட்டங்களில் இந்திரா காந்தியோட கூட்டணி வைக்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு பின்னாடி சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. 114 தொகுதி காங்கிரஸும் 112 தொகுதி திமுகவும், திமுகவை விடவும் 2 தொகுதி கூட என்று ஒரு ஒப்பந்தத்தை பண்ணி கூட்டணி ஆட்சிக்கான ஒரு ஒத்திகை பார்ப்பது என்று இந்திரா காந்தியினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையினுடைய அச்சுறுத்தலின் காரணமாகவோ அல்லது அன்றைக்கு இருந்த அரசியல் அழுத்தத்தின் காரணமாகவோ திமுக அப்படி ஒரு முடிவுக்கு வந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு வெல்லப்பட முடியாதவராக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிட்டார் 72ல், 77ல் ஆட்சியவே பிடிச்சிட்டாரு, ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு, 80ல் தேர்தல் வருது. அப்ப எம்ஜிஆரை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் கூட்டணி ஆட்சி வந்தால் கூட பரவாயில்லை என்றும் அப்படி ஒரு திமுக ஒரு முடிவு எடுத்துச்சு. ஆனால் அதுக்கு மக்கள் கொடுத்த ரிசல்ட் என்ன? படுதோல்வி அடைந்தார்கள். எம்ஜிஆர் தான் ஆட்சிக்கு வந்தார். நான் இது எதுக்கு சொல்றேன்னா, கூட்டணி ஆட்சி என்கிற கோரிக்கையோ அதுக்காக எழுப்பப்படக்கூடிய குரல்களோ புதிய விஷயம் கிடையாது. அது ஏற்கனவே பரிசோதித்து பார்க்கப்பட்ட, நிகழ்த்தி பார்க்கப்பட்ட ஒண்ணுதான். அந்த நிகழ்வு வெற்றி பெறலை. மக்கள் வந்து நீங்க சாதாரணமாக பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு படம் சூப்பர் ஹிட் அடிக்குது, மதுரையில் ஓடிச்சுங்க, மானாமதுரையில் ஓடலைங்க, மதுராந்தகத்தில் சுத்தமாக ஓடலைங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா மயிலாடுதுறையில் ஓடலைங்க, அப்படிலாம் கிடையாது. ஓடுனா எல்லா ஊர்லேயும் ஓடும் அந்த படம், சூப்பர் ஹிட்டுங்க அந்த படம் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் சூப்பர் ஹிட்டு. ஃபெயிலியர் ஆச்சுன்னா எல்லா ஊர்லேயும் ஃபெயிலியர். இப்படி தான் நடக்குமா? இல்லைங்க, வேற எந்த ஊரில் வந்து நல்லா ஓடிச்சுங்க, அந்த ஊரில் ஓடலை, அப்படி நடக்காது. இது சில பேர் கொச்சையா எப்படி சொல்லுவான்னா, சாஞ்சா மொத்தமாக சாயிறாங்கடா, ஒரு பக்கம் செம்மறியாடு மாதிரி சாயிறாங்கடா அப்படின்லாம் சொல்றது உண்டு. தேர்தலில் தோற்றவர்கள் அப்படி சொல்வது உண்டு. அப்படி அது மக்களுடைய மனநிலை என்பது ஒரு தெளிவான மனநிலை. அதனால கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவது ஒரு குழப்பத்துக்கு தான் வழிவகுக்குமே தவிர, உங்கள் கட்சியை வளர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் நிறைய பொதுக்கூட்டம் நடத்தி, பேரணி நடத்தி, ஆர்ப்பாட்டங்களை நடத்தி, மறியல் நடத்தி, பொதுமக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து நீங்கள் மக்களை அணி திரட்டி வைத்திருந்தா தான் கட்சி உயிர் போட இருக்கும். நீ எதுவுமே செய்ய மாட்டேன், நான் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வெள்ளைச்சட்டையை வந்து செலவைக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்து அப்போ மட்டும்தான் வெளியில் வருவேன், நார்மல் டேல நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொன்னால் அந்த கட்சி எப்படி வளரும்?
இல்லை, குறிப்பாக இந்த காங்கிரஸ் புகைச்சலுக்கு காரணம் இந்த பராசக்தி படத்துக்கு பிறகு தான் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு உரசல் ஏற்படுது அப்படின்ற ஒரு பார்வையை பார்க்கப்படுது. ஏன்னா இங்கே தமிழக காங்கிரஸ் முகங்களாக பார்க்கப்படுறவங்க தான் இன்றைக்கி விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அதுவும் ராகுலோட அந்த ட்விட், அந்த ஜனநாயகத்துக்கு செய்த ட்விட் மிக மோசமாக அதை வலுப்படுத்துறது தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, அதை நம்ம சொல்ல முடியாது. பராசக்தி பரபரப்பு 2 நாளே நீடிக்கலை, 3வது நாளே வந்து அடுத்த படங்கள் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் உண்மையை சொல்ல போனால் பராசக்தியை விடவும் இன்னைக்கு வந்து நடிகர் ஜீவா நடித்த ஒரு படம் வந்து தம்பி தலைமைன்னு ஒரு படம் வந்து ஒரு படம் வந்து தம்பி தலைமையில்னு ஒரு படம் வந்து பயங்கரமாக சூப்பர் ஹிட் அடித்து அது பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
டிடிடி
அப்போ ஒரு சினிமாவினுடைய வெற்றி தோல்வி என்பது ஒரு கூட்டணியை வந்து பாதிக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, ஜனநாயகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறார் இல்லையா ராகுல், அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு பல காரணம் இருக்கு. ஏன்னா ராகுல் காந்தியினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அவரே காங்கிரஸில் சேருவதற்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போய் ஒரு முறை பார்த்தாரு. இளைஞரணி தலைவராக அவரை நியமிக்கப்பட வேண்டும்னு ஒரு பேச்சுவார்த்தை வரைக்கும் போச்சு. அதனால் அவர் காங்கிரஸ் ஆதரவாளராக இருப்பதனால தான், அந்த கருத்தோடு அவர் இருக்கிறதுனால தான் அவருக்கு ஆதரவாக எக்ஸ் தளத்தில் ஒரு கருத்து அல்லது ஒரு கருத்தை வந்து ராகுல் காந்தி வந்து தெரிவிக்கிறார். அதனால் அது ஒரு நல்ல அடிப்படை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் என்கிற பின்னாடி திரளக்கூடிய இளைஞர் சக்தி என்பது பாஜக பக்கம் போய்விடக்கூடாது என்பதற்காக புத்திசாலித்தனமாக அதை தடுக்கும் விதமாகத்தான் ராகுல் காந்தி அப்படி ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அதனால் அது அரசியல் ராஜதந்திரம். ஏன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல, நீங்கள் கேரளாவில் வேறு சில மாநிலங்கள்லாம் விஜய்க்கு கொஞ்சம் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதனால ஒரு தென்னிந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமையாக எதிர்காலத்தில், இந்த தேர்தலில் இல்லைனாலும் எதிர்காலத்தில் உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து விஜய்க்கு இருக்குங்கிறதுனால அது பாஜக பக்கம் போய்விடக்கூடாது, பாஜகவிற்கு பயன்பட்டு விடக்கூடாது என்பதை தடுக்கும் வண்ணமாக வந்து ராகுல் காந்தி ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையெல்லாம் வைத்துக்கொண்டு நிகழ்கால கூட்டணி கலைந்து விடும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது ஒரு கனவு நிலைப்பாடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 MP கொடுத்துருக்குறாங்க, அவங்க ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முதலில் முன்மொழிந்தது இவர் தான். பீகாரில் வந்து ஓட்டு திருட்டு நடக்குதுங்கிறதுக்கான பேரணியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்து கொள்கிறாங்க. அப்போ நல்லுறவு இருக்கிறது. நீங்கள் பகுதி சார்ந்த தலைவர்கள் ஒரு மாணிக் தாகூரோ ஒரு வந்து ஒரு ஜோதிமணியோ கொடுக்குற குரல் என்பது அகில இந்திய தலைமையை வந்து அசைத்து விடும், மாற்றிவிடும் அப்படின்னு சில பேர் நம்புகிறாங்க. ஆனால் அப்படி சாத்தியங்கள் இல்லை. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையை வந்து அவர்கள் வந்து ஒருபோதும் திமுகவினுடைய அது உறுதித்தன்மை, பாஜகவை எதிர்ப்பதில் திமுக காட்டக்கூடிய உறுதித்தன்மை என்பது விஜய்கிட்ட இருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இங்கே தான் இந்த தமிழ்நாட்டு காங்கிரஸுக்கு மட்டும் கார்கே அவர்கள் கண்டனங்கள் தெரிவிக்கலை, ராகுலும் அழைத்து ஒரு கண்டனம் தெரிவித்தார், இது போல் நீ பேசக்கூடாதுன்னு ஒரு அறிவுரை கூறினதாக சொல்லப்படுது. அதை எப்படி பார்க்குறது?
இல்லை, அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், காங்கிரஸ் வந்து ஒரு காலத்தில் வந்து பண்ணையார் கட்சி, ஜமீன்தார் கட்சி, மேட்டுக்குடிகளுக்கான கட்சி. இன்னும் சொல்ல போனால் இப்போது பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லா RSS பிரமுகர்களுமே கடந்த காலங்களில் காங்கிரஸ்காரனாக தான் இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தியை நம்ம பாஜகவினுடைய முகமாக பார்க்குறப்ப அவர் காங்கிரஸ் கட்சியில் தான் இருந்திருக்கிறாரு. அதைத்தான் திருச்சி வேலுச்சாமி கூட துக்குளக்கு விழாவில் வந்து நானும் இவரும் இளைஞர் காங்கிரஸில் ஒன்றா இருந்தோம்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த பாம்புகள் பள்ளிகள் எல்லாமே ஏற்கனவே பாஜகவில் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பச்சை பாம்புகள் எல்லாமே, மலைப்பாம்புகள் எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு. இந்த பாம்பு பண்ணையாக தொடக்கத்தில் காங்கிரஸ் இருந்துச்சு. இப்போ தான் பண்ணையை விட்டு இப்போ தான் வெளியேறி இருக்கு, ஒவ்வொரு பாம்பாக வெளியேறி இருக்கு. அதனால தான் காங்கிரஸுக்கு வீழ்ச்சியும் கூட. காங்கிரஸில் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவராக ராகுல் காந்தி வந்து அம்பானி அதானியை எதிர்க்காம, RSSையும் எதிர்க்காம காம்ப்ரமைஸ் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க ராகுல் காந்தி. மோடியை தூக்கி வந்து அவங்க வெளியே போட்டுருவாங்க எல்லாருமே. RSSும் அம்பானியும் சேர்ந்துட்டா ஆட்சி மாற்றம் உறுதி. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மக்கள் ஓட்டு போடுறாங்க கொள்கைக்காக, மதச்சார்பின்மை வந்து மதவாதத்துக்காக ஓட்டு போடுறாங்க நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இது ஒரு கார்ப்பரேட் செக்டார் தான் அரசியலை வந்து வழிநடத்துகிறது. ஒரு உயர் ஜாதி பார்ப்பனிய பணியா கும்பல் தான் வந்து அரசியலை வந்து தீர்மானிக்கிறது, திசை காட்டுகிறது. அந்த இடத்துல வந்து காம்ப்ரமைஸ் ஆகாத ராகுல் காந்தி நிச்சயமா வந்து என்ன பண்ணுவார்னா, பாஜக எதிர்ப்பில் உறுதி மிக்கதாக இருக்கக்கூடிய திமுகவை ஊசலாட்டத்தோடு ஒரு விசாரணைக்குள்ளே மாட்டிக்கொண்டு கிடக்கிற விஜயை நம்பி இதை பலி கொடுக்க மாட்டார். அரசனை நம்பி புருஷனை இழக்கிறது மாதிரியான செயல்களை காங்கிரஸ் தலைமை செய்யாது.
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி செய்யாதுன்னே வச்சுப்போமே. இப்போ தமிழ்நாட்டோட காங்கிரஸ் நிலைப்பாடு வேறு, அகில இந்திய காங்கிரஸோட நிலைப்பாடு வேறு. வேறு ஒரு அரசியல் தான் நம்ம இங்கே தமிழோட அரசியலை அங்கே அகில இந்திய காங்கிரஸோட ஒப்பிட முடியாது. அங்கே வேறு வேறு அரசியலே வேற. எங்கே அந்த அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கிற காங்கிரஸ் இந்த முகங்களை எதிர்த்துட்டு கூட்டணி செயல்பட்டால் அது ஒத்து வருமா?
கூட்டணி செயல்பட மாட்டாங்க அவங்க. அதனால தான் இப்போ அவங்க அமைதியாக இருங்கன்னு எப்போ சொல்லிட்டாங்களோ, பேசாதீங்கன்னு எப்போ சொன்னாங்களோ, அப்படி என்றால் அந்த வார்த்தைகளை அவர்கள் விரும்பவில்லைன்னு அர்த்தம். அந்த திசையில் பயணிக்காதீர்கள், அப்படி ஒரு நடவடிக்கை வராதுன்னு அர்த்தம். 70 மாவட்ட தலைவர்களை வந்து புதிதாக நியமிக்கிறார்கள் என்றாலே இந்த 70 மாவட்ட செயலாளர்கள் யாருக்கு ஆதரவாக இருப்பாங்க? இன்றைக்கு யார் மாநில தலைவராக இருக்கிறாங்களோ அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டுக்கு உரியவர்கள் மட்டும்தான் மாவட்ட தலைவர்களாக தேர்வு செய்வாங்க. எல்லா காலத்திலையும் உள்ளது. அப்போ செல்வ பெருந்தகை வந்து என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து தேசிய தலைமைக்கு கட்டுப்படணும், அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்படணும்னு சொல்கிறப்ப கட்டுப்பாடு விதிக்கிறார்கள் என்று சொன்னாலே கூட்டணி மாற்றத்திற்கான சாத்தியத்தின் கதவுகளை மூடிவிட்டார்கள், அடைத்து விட்டார்கள்னு அர்த்தம். அதுக்கு மேலெல்லாம் செல்ஃப் எடுக்காது. எதிர்கால நலன் கருதியே ஒருவேளை இந்த தேர்தலில் ஒரு பர்சன்டேஜை வந்து ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு vijay நகர்ந்தால் எதிர்காலத்திலே காங்கிரஸ் வளர்ச்சிக்கு அவரை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதற்கு ஒரு பஸ் புறப்படுறதுக்கு முன்னாடி துண்டை போடுறாங்கல்ல, ரயிலுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி ரிசர்வேஷன் பண்ணுறவங்களாம் இருக்காங்களா, அது மாதிரி காங்கிரஸ் கட்சி விஜய் விஷயத்தில் ஒரு முன்னபிப்பிராயத்தோடு நகர்கிறது என்பது உண்மையை தவிர
இல்லை, தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு ஓட்டு இருக்குங்களா?
ஒரு 4% வாக்கு வங்கி அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அது வந்து மிக நீண்ட காலமாயிருச்சு. அவங்க வந்து அவங்களுடைய தனித்த செல்வாக்கு பணியை மூப்பனார் காலத்தில் வந்து ஒரு தனித்த செல்வாக்கை வந்து நம்ம பார்க்க முடிந்தது. அப்படியான ஒரு முகத்தை வந்து இவர்களால் இப்போ உருவாக்க முடியலையே. லீடர்ஷிப் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் வந்து யாரை முதன்மைப்படுத்தி பணியை, ப. சிதம்பரம் அவர்கள் வந்து பெரிய படிப்பாளி, அறிஞர், நிதியமைச்சராக இருந்தவர், உள்துறை அமைச்சராக இருந்தவர், எல்லாமே இருந்தவர். ஆனால் தொகுதி மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், சிவகங்கையில் நான் அந்த தொகுதி சார்ந்தவன், சிவகங்கையில் யாரோடையுமே அவருக்கு நல்லுறவு இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்போ சாமானிய மக்களோட கட்சி வளர்க்கறதுல அவங்க என்ன நிலைப்பாட்டில் இருந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் கட்சி வளர்ச்சி என்பதற்கு இவர்கள் எந்த அளவுக்கு உதவுவார்கள்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவரே தோற்று போயிட்டாரே, ப. சிதம்பரம் அவர்களே கடைசி நேரத்தில் வந்து தோல்வி அடையக்கூடிய நிலைக்கு பின்னடைவுக்கு போயிட்டார். அப்படிங்கிறப்ப மக்கள் சக்தி வந்து அவர்கள் பின்னாடி இல்லை. அதனால் இவர்களை காட்டிலாம் அரசியல் வளர்த்து விட முடியுங்கிற இடத்துல காங்கிரஸ் கட்சி இல்லை. காங்கிரஸுக்கு கலை யதார்த்தம் தெரியும். எவ்வளோதான் வாய்ச்சவடால் பேசினாலும் நம்மளுடைய எல்லை என்னன்னு தெரியும். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொன்னது மாதிரி அவர்களுடைய உயரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதனால திமுகவை தாண்டி ஒரு முடிவை வந்து இந்த தேர்தலில் எடுக்க மாட்டார்கள். எதிர்காலத்தில் ஒருவேளை வந்து விஜய்க்கு வந்து வாக்கு சதவீதம் நிரூபிக்கப்பட்டால் அப்பொழுது வேண்டுமானால் அவர்கள் அணிமாறலாம். இப்போதைக்கு அதற்கு சாத்தியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
காங்கிரஸுக்கு உயிர் கொடுப்பது திமுக இப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, யாரும் யாருக்கும் உயிரெல்லாம் கொடுக்க முடியாது. அவரவர் கட்சியை அவரவர் வளர்க்க வேண்டும். இப்போதைக்கு ஒரு வலிமையான அணியில் காங்கிரஸ் இருக்கிறது. அந்த வலிமை என்பது பாஜகவை எதிர்ப்பதற்கு பயன்படுகிறது. அந்த சக்தியை அவர்கள் இப்போதைக்கு இழக்க விரும்ப மாட்டார்கள். அப்படி வேணா புரிந்து கொள்ளாமே தவிர, ஏன்னா திமுக தொடங்குறதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் இருக்கு, திமுக வளர்வதற்கு முன்பே காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கு. அப்போ நம்ம வந்து ஒப்பிட முடியாது. இன்றைக்கு அவர்கள் வந்து தங்கள் தொண்டர்களை தக்க வைத்துக் கொள்ள, களத்திலே தங்கள் அரசியலை தக்க வைத்துக் கொள்ள தவறி இருக்கிறார்கள் என்பதை வந்து அவர்கள் மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அது ஜனநாயகத்தில் வந்து அப்படி ஒரு மறுகட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று விரும்புவது சரி. ஆனால் அதற்கான உழைப்பை, அதற்கான வேலை திட்டத்தை அவர்கள் செய்தால் அவர்களும் வளர்ச்சி அடைவார்கள். இப்போதைக்கு கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் வந்து காங்கிரஸ் கூட்டணி திமுகவுடைய கூட்டணி என்பது உடைய வாய்ப்பே இல்லை.
நன்றி சார்.